அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். நன்மைகளை செய்தவரை நன்றியோடு புகழ்ந்திடுவோம். அன்பினால் ரட்சித்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். நன்மைகளை செய்தவரை நன்றியோடு புகழ்ந்திடுவோம். அன்பினால் ரட்சித்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். இன்னல்கள் வரும்போது இறங்கியே காப்பவரை முன்னிலைப்படுத்தி கொண்டு முழங்கால் படியிடுவோம். இன்னல்கள் வரும்போது இறங்கியே காப்பவரை முன்னிலைப்படுத்தி கொண்டு முழங்கால் படியிடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். ஆறுதல் தந்தவரை ஆனந்தமாய் துதித்திடுவோம். மீறுதல்கள் மன்னித்தவரை மீண்டும் மீண்டும் உயர்த்திடுவோம். ஆறுதல் தந்தவரை ஆனந்தமாய் துதித்திடுவோம். மீறுதல்கள் மன்னித்தவரை மீண்டும் மீண்டும் உயர்த்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம், ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம்.
நம்மோடு இருப்பவரை நன்றி சொல்லி பாடிடுவோம். இயேசு என்ற பெயர் சொல்லி இறைவனை துதித்திடுவோம். நம்மோடு இருப்பவரை நன்றி சொல்லி பாடிடுவோம். இயேசு என்ற பெயர் சொல்லி இறைவனை துதித்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம். ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். அல்லேலூயா பாடிடுவோம். ஆண்டவரை துதித்திடுவோம். அனைத்தையும் தந்தவரை ஆராதித்து உயர்த்திடுவோம். ஆமென்.